திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நாற்பது, மதுரை காண்டம், இந்திரன் பழி தீர்த்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தின் முதல் காண்டமாகிய மதுரை காண்டத்தில் முதலாவது படலமாக இந்திரன் பழி தீர்த்த படலம் அமைந்திருக்கின்றது. தேவர்களுக்கு அரசனாகிய தேவேந்திரனின் பிரம்மஹத்தி தோஷத்தை திரு ஆலவாய் சோமசுந்தர பெருமான் தீர்த்து வைத்த திருவிளையாடலை விளக்குவது இந்திரன் பழி தீர்த்த படலம் என்கின்ற இந்த படலம். தொன்னூற்றி ஏழு திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இத்திருவிளையாடலை விளக்கி அருளுகின்றார். இப்படலத்தின் முதல் திருப்பாடலில் இந்த திருவரலாற்றை மிகச் சுருக்கமாக பாடி பின் விரிவாக இச்சரித்திரத்தை சொல்லத் தொடங்குகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். வஜ்ராயுதத்தை உடையவர் தேவேந்திரன். அவர் விருத்ராசுரனை கொலை செய்த பழி அவரை விடாமல் துரத்தியது. அந்த பழி தீரும்படி தேவேந்திரன் இங்கே கடம்பவனத்திற்கு வருகின்றார். தேவேந்திரன் பூஜித்த காலத்திலே மதுரையானது கடம்பவனமாக இருந்தது. இக்கடம்பவனத்திற்கு வந்து எம்பெருமான் சோமசுந்தர கடவுளை அர்ச்சனை செய்தான், பூஜித்தான், துதித்தான். அதனால் தேவேந்திரனது பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. இத்திருவரலாற்றை இந்த தேவேந்திரன் பிரம்மஹத்தி என்ற பழியிலிருந்து நீங்கி நன்மை பெற்ற திரு வரலாற்றை எடுத்துச் சொல்லுகின்றோம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இத்திருவரலாற்றை கூறத் தொடங்குகின்றார். சர்வ சம்ஹார காலத்தில் பிரம்மன் முதலியவர்களெல்லாம் இறைவனாரிடம் ஒடுங்க எஞ்சி நின்ற எலும்புகளையும் திருச்சாம்பலையும் எம்பெருமானார் தரித்து கொண்டு சர்பத்தையும் ஆபரணமாக பூண்டு கொண்டு இந்த உயிர்களெல்லாம் மகா சம்ஹார கடவுள் சிவபரம்பொருளே என்பதை உணர்ந்து உய்வதற்காக இத்திருக்கோலத்தை கொண்டு உயிர்களுக்கு அருகில் அருளுகின்ற பெருமான் சோமசுந்தர கடவுளாக மதுரையிலே தம் அடியவர்களுக்காக நிகழ்த்திய அறுபத்து நான்கு திருவிளையாடல்களுள் முதலாவதாக இந்திரன் பழி தீர்த்த படலத்தில் அமைகின்ற இத்திருவிளையாடல். யுகங்களிலெல்லாம் முற்பட்ட கிரேதாயுகம். எனவே இந்த கிரேதாயுகம் என்று சொல்லப்படுவது இந்த சதுர்யுகத்தின் கிரேதாயுகமாக இருந்திருக்க வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. பல்லாயிரம் சதுர்யுகங்களுக்கு முற்பட்ட ஏதோ ஒரு சதுர்யுகத்தில் வந்திருக்கின்ற கிரேதாயுகத்தில் இத்திருவிளையாடல் நிகழ்கின்றது. அகஸ்திய மா முனிவரிடம் விண்ணப்பித்த முனிவர்களெல்லாம் இத்திருவிளையாடல்களை எந்த காலத்தில் யார் பொருட்டு சோமசுந்தர பெருமான் நிகழ்த்தினார் என்று கேட்டார்களே, அதற்கு ஏற்ப இந்த திருவிளையாடல் நிகழ்ந்த காலம் என்பது பல யுகங்களுக்கு முற்பட்ட கிரேதாயுகம் என்று ஆரம்பிக்கின்றார் இத்திருவிளையாடலை. அப்படிப்பட்ட ஒரு கிரேதாயுகத்தில் தேவலோகத்தில் மந்தார விருட்சத்தின் நிழலில் சிம்ஹாசனத்திலே புலோமஜா என்று பெயர் கொண்ட இந்திராணியின் தலைவனாகிய தேவேந்திரன் நல்ல ஆபரணங்களையெல்லாம் தரித்து கொண்டு மிக பிரகாசிக்க வீற்றிருக்கின்றார். அன்னம் போலும் மெத்தென்று நடக்கும் நடையுடைய ரம்பை முதலான தேவ பெண்களெல்லாம் நடனம் ஆடுகின்றார்கள். அதனை மிக்க விருப்பத்தோடு பார்க்கின்றார் தேவேந்திரன். அந்த நடனத்தில் மூழ்கி நன்கு ரசித்துக் கொண்டு இருக்கின்றார். கோட்டுப்பூ, நிலப்பூ, நீர்ப்பூ என்ற மூன்று வகை பூக்களையும் பூத்து வண்டுகள் அந்த மலர்களுள்ளே இசைப்பாட மலர்கள் அலர்ந்த தெய்வத்தன்மை உடைய கொடிகள் ஆடுவது போல லக்ஷ்மியை போன்ற பேரழகு வாய்ந்த ரம்பை முதலான தேவ பெண்கள் ஆடிய நடனத்தையும் அவர்கள் பாடுகின்ற அமுதம் போன்ற இசையினையும் ரசிக்கின்றார் தேவேந்திரன். இவ்வாறு கண்டும் கேட்டும் களிப்பாகிய மதுக்கடலுள் அழுந்தியிருக்கின்றார். அந்த நேரத்தில் தேவர்களின் குருவான பிரகஸ்பதி என்ற வியாழ பகவான் அங்கே பிரவேசம் செய்கின்றார். சிவபெருமான் படத்தை உடைய சர்ப்ப ஆபரணத்தை தரித்த சடையினை உடைய சிவபெருமான் அச்சிவபெருமானைப் போன்ற தங்கள் குருவாகிய பிரகஸ்பதி அந்த இடத்தில் பிரவேசிக்கின்றார். பிரகஸ்பதி குரு ஆச்சாரியர் என்பவர் சிவபெருமானை போன்று போற்றப்பட வேண்டியவர். ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், ஸ்ரீ, ஞானம், வைராக்கியம் என்ற இந்த ஆறும் நிறைந்தவர். இந்த ஆறு குணங்களுக்கும் பக என்று பெயர். இவைகள் நிறைந்திருப்பவர் பகவன். அப்படிப்பட்ட பையரவு அணிந்த வேணி பகவனாகிய சிவபெருமானைப் போன்ற பிரகஸ்பதி என்ற தேவகுரு அந்த இடத்தில் பிரவேசிக்கின்றார். குரு வந்தவுடன் தாம் இருந்த இருக்கையிலிருந்து எழுந்து வந்து குருவிற்கு பாத பூஜை செய்து வழிபட வேண்டும், அவரை வரவேற்க வேண்டும். அப்படி பிரகஸ்பதியின் சிவந்த பாதங்களுக்கு வழிபாடு செய்யாமல் பூஜை செய்யாமல் தேவேந்திரன் தேவ பெண்களின் நடனத்திலும் இசையிலும் மூழ்கியிருந்தான். பெண்கள் மையலில் சிமிழ்ப்பு உண்டவர்களுக்கு நல்லறிவு உண்டாகுமா? இல்லை. எனவே இங்கே தேவேந்திரனும் அவ்வாறு இருந்தார். இதை பார்க்கின்றார் பிரகஸ்பதி. தன்னை தேவேந்திரன் அவமதித்து விட்டான் என்பதை உணர்ந்த பிரகஸ்பதி என்ற அந்த ஆசிரியர் மிக விரைவாக அந்த இடத்தை விட்டு சென்று விடுகின்றார். பிரகஸ்பதி அந்த லோகத்திலிருந்து சென்றுவிடவே தேவேந்திரனினுடைய செல்வத்தின் மிகுதி என்பது பொலிவு இழந்து சிறிது சிறிதாக குறையத் தொடங்கியது. ஆச்சாரியனை குருவை அவமதித்தால் என்னென்ன பாவங்கள் வந்து சேரும் என்பதை சூத சம்ஹிதை ஞானயோக காண்டம் பாவ கர்ம பலம் உரைத்த அத்தியாயம் கூறுகின்றது. அண்ணல் அம்பரனை ஆச்சாரியன் தனை அவமதித்தோர் எண்ணருங்காலம் பவ்வியிடை துளை கிருமியாவர்.
தண்ணமார் இவரை எண்ணாது இழிவுரை சாற்றினோர்கள் திண்ண மன்னவர் வெறுக்கத் தீ முயலக நோய் கொள்வார் என்பது அந்த திருப்பாடல். சிவபெருமானையும் அவரை போன்ற குருவையும் நிந்தித்தவன் மலத்தில் பிறக்கும் புழு ஆவான், முயலகன் நோயால் வருந்துவான், குருவை கோபித்தவன் கபல நோய் உடையவன் ஆவான் என்று சூத சம்ஹிதை ஞானயோக காண்டம் இதனை உணர்த்துகின்றது. தாம் தன்னுடைய குரு வந்தபோது அவரை வழிபடாமல் இருந்த குற்றத்தினால் தன்னுடைய செல்வங்களெல்லாம் குறைந்து வருவதை இந்திரன் சிறிது உணர்ந்து கொள்கின்றான். நமது நல்ல ஆச்சாரியனை வழிபடாத குற்றத்தினால் இது இவ்வாறு நடக்கின்றது என்று துன்பப்பட்டு தன் குருவான பிரகஸ்பதியை தேடத் தொடங்குகின்றான் இந்திரன். பிரகஸ்பதி எப்பொழுதும் வீற்றிருக்கும் அவருடைய ஸ்தானத்திற்கு சென்று பார்க்கின்றான். அங்கே பிரகஸ்பதியை காணவில்லை. பாசங்களை கெடுத்த முனிவர்கள் உலகத்திலே சென்று தேடி பார்க்கின்றான் தேவேந்திரன். இன்னும் மற்றைய உலகங்களிலும் தேடி பார்க்கின்றான். மூன்று உலகங்களிலும் சென்று எல்லா இடங்களிலும் சென்று தேடி பார்க்கின்றான். ஆனால் பிரகஸ்பதியை தேவேந்திரனால் கண்டுபிடிக்க முடியவில்லை, காண முடியவில்லை. நமது ஆசிரியர் எங்கு இருக்கின்றாரோ என்று ஐயம் கொண்ட மனத்தை உடையவனாகி பிரம்மலோகத்திற்கு செல்கின்றார் தேவேந்திரன். பிரம்மலோகத்திலும் பிரகஸ்பதியை காண முடியவில்லை. எனவே பிரம்மதேவரை தோ வணங்கி தொழுது துதித்து நடந்த எல்லாவற்றையும் சிறிதும் தவறாமல் பிரம்மதேவரிடம் சொல்கின்றான் இந்திரன். அதனை கேட்கின்றார் பிரம்மா. தேவேந்திரனை பார்க்கின்றார். தேவேந்திரன் அவனுடைய ஆச்சாரியனை அவமதித்த பாவம் கொழுந்துவிட்டு ஓங்கி எரிந்து தேவேந்திரனை நன்கு துன்பப்படுத்துகின்ற காலம் வருகின்றது என்பதை பிரம்மா உணர்ந்து கொள்கின்றார். எனவே பிரம்மா ஒரு உபாயம் சொல்கின்றார் தேவேந்திரனுக்கு. தேவேந்திரா, உன்னால் உன்னுடைய குருவை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறுகின்றாய். எனவே நான் ஒன்று சொல்கின்றேன் உனக்கு. துவஷ்டா என்று ஒருவன் இருக்கின்றான். அவனுடைய புத்திரன் மூன்று தலைகளை உடையவன். அவன் அசுர குலத்தில் பிறந்தாலும் அறிவில் மேம்பட்டவன், விஸ்வரூபன் என்ற பெயரை உடையவன். அவனை நீ குருவாக வைத்துக் கொள்வாய். உன்னுடைய குருவான பிரகஸ்பதி கிடைக்கும் வரை இவனை நீ குருவாக வைத்துக் கொள்வாய் என்று பிரம்மதேவர் சொல்கின்றார். தேவேந்திரனும் அதற்கு சம்மதம் தெரிவிக்கின்றான். பிரம்மதேவரை வணங்கிக் கொண்டு பிரம்மதேவரின் ஆலோசனைப்படி துவஷ்டாவின் புத்திரனான விஸ்வரூபனை வழிபட்டு அவனை ஆச்சாரியனாக கொண்டான் தேவேந்திரன்.
ஆனால் இந்த விஸ்வரூபன் மிகுந்த கெட்ட எண்ணத்தை உடையவன். விஸ்வரூபனின் கெட்ட எண்ணத்தை தேவேந்திரனால் உணர முடியவில்லை. எனவே விஸ்வரூபனை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டதோடு விஸ்வரூபனை வணங்கி ஒரு கோரிக்கை வைக்கின்றான். சுவாமிகளே, ஒரு யாகம் செய்யுங்கள் எனக்காக என்று தேவேந்திரன் கேட்கின்றான். தேவேந்திரனினுடைய செல்வம் நாளுக்கு நாள் தேய்ந்து வருகின்றது. எனவே எங்களினுடைய செல்வம் மீண்டும் வளர வேண்டும், தேவர்களுக்கு செல்வம் உண்டாகுக என்று சொல்லி ஒரு யாகம் செய்யுங்கள் என்று தேவேந்திரன் கேட்கின்றான். விஸ்வரூபனும் அதற்கு சம்மதிக்கின்றான். யாகத்திற்கு ஏற்பாடு செய்யப்படுகின்றது. ஆனால் அந்த யாகத்திலே விஸ்வரூபன் ஆகுதி கொடுக்கும் பொழுது தேவர்களுக்கு செல்வம் உண்டாகுக என்று வெளிப்படையாக வாக்கினால் சொன்னான். ஆனால் மனத்திலே அசுரர்களுக்கெல்லாம் நன்மை உண்டாகட்டும் என்று மனத்திலே சிந்தித்தான். வெளியே வாயளவில் பேருக்காக தேவர்களுக்கு செல்வம் உண்டாகுக என்று சொல்லிவிட்டு உண்மையிலேயே மனத்தில் அசுரர்களுக்கு நன்மை உண்டாகட்டும் என்று நினைத்து அந்த ஆகுதியை இடுகின்றான் விஸ்வரூபன். இவ்வாறு வாக்கினால் வேறுபட்டும் மனத்தினால் வேறுபட்டும் யாகத்தை விஸ்வரூபன் செய்கின்ற அந்த செய்கையை தேவேந்திரன் தன்னுடைய ஞான திருஷ்டியிலே பார்த்து உணர்ந்து கொள்கின்றான். உடனே கடும் கோபம் கொண்டு விஸ்வரூபனின் மூன்று தலைகளையும் வஜ்ராயுதத்தால் சிதைத்து விடுகின்றான். அப்படி சிதைக்கப்பட்ட மூன்று தலைகளும் தனித்தனியே ஒவ்வொரு பறவைகளாக மாறி பறந்தன. அந்த மூன்று தலைகளில் சோமபானம் செய்கின்ற முகம் காடை பறவையாகவும், சுராபானம் செய்கின்ற முகம் ஊர்க்குருவியாகவும், அன்னபானம் செய்கின்ற முகம் சிச்சிலி பறவையாகவும் மாறி பறந்தன. விஸ்வரூபனை அழித்த பாவத்தினால் தேவேந்திரனுக்கு பிரம்மஹத்தி வந்து பற்றி கொண்டது. அந்த பிரம்மஹத்தியை தீர்க்க விரும்பின தேவேந்திரன் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நான்கு பேருக்கு கொடுத்து விடுகின்றான். மரம், மண், பெண்கள், நீர் என்று இந்த நான்குக்கும் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை பகிர்ந்து கொடுத்து விடுகின்றான் தேவேந்திரன். அந்த பிரம்மஹத்தி தோஷமானது நீரிடம் சென்று நீரில் நுரையாக மாறியது. மண்ணிடம் சென்று மண்ணில் அருவருப்பு உடைய உவர் மண்ணாக மாறியது அந்த பிரம்மஹத்தி. பெண்களிடம் சென்று அவர்களுக்கு பூப்பு ஏற்படும்படி பிரம்மஹத்தி அங்கே சென்று கொண்டது. மரங்களில் சென்ற பிரம்மஹத்தி அதில் மரத்திலிருந்து ஒழுகும் பிசினாக மாறி அங்கே அமர்ந்து கொண்டது. இவைகளையெல்லாம் வாங்கி கொண்ட இந்த நான்கு பேர்களும் தேவேந்திரனிடம் கேட்கின்றார்கள், எங்களுக்கு இந்த பிரம்மஹத்தியை நீ பகிர்ந்து கொடுத்து விட்டாய், இதனால் இதனை சுமக்கின்ற எங்களுக்கு என்ன பிரயோஜனம் என்று கேட்கின்றார்கள்.
இதனை உணர்ந்த தேவேந்திரன் இந்த நான்கு பேருக்கும் நான்கு வரங்களை தருகின்றான். பிரம்மஹத்தி தோஷத்தை இவர்கள் பெற்றுக்கொண்டதற்கு ஈடாக நான்கு பேருக்கும் நான்கு சிறப்புகளை அவன் தருகின்றான். அதன்படி பெண்களுக்கு அவர்கள் கர்ப்பம் இருக்கும் வரை, அது குழந்தையாக வெளிவரும் வரை தங்களது கணவன்மார்களோடு கூடியிருக்கலாம், சேர்ந்து வாழலாம் என்ற சிறப்பினை வரத்தினை கொடுக்கின்றார் தேவேந்திரன். மண்ணுக்கு ஒரு வரம் கொடுக்கின்றார். மண்ணை தோண்டிய குழியும் அம்மண்ணாலேயே மூடப்பட்டுவிடும் என்ற வரத்தை தருகின்றார். நீர் பிரம்மஹத்தியை வாங்கி நுரையாக இருக்கின்றதே, அந்த நீருக்கு ஒரு வரத்தை கொடுக்கின்றார். அது ஊற்றெடுத்து வரும் பொழுது இறைக்க இறைக்க ஊறுகின்ற தன்மையை கொடுக்கின்றார். மரங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கின்றார். அவைகள் வெட்டப்பட்டாலும் மீண்டும் தழைக்கலாம் என்ற ஒரு வரத்தை கொடுக்கின்றார். இப்படி இந்த நான்கு வரங்களை இந்த நான்கு பேருக்கும் கொடுத்து இந்த பலன்கள் என்றும் இவர்களை விட்டு நீங்காது என்றும் தேவேந்திரன் வரம் கொடுத்தார். தன்னை சேர்ந்த பிரம்மஹத்தியை இவ்வாறு மரத்திற்கும் மண்ணுக்கும் பெண்களுக்கும் தண்ணீருக்கும் கொடுத்துவிட்ட தேவேந்திரன் அந்த பிரம்மஹத்தியிலிருந்து நீங்கி தப்பி பிழைத்தான். துவஷ்டா தன்னுடைய புத்திரனை தேவேந்திரன் அழித்துவிட்டான் என்ற செய்தியை கேட்டு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று ஒரு கொடிய யாகத்தை செய்கின்றார் துவஷ்டா. மிகப்பெரிய யாக குண்டம் அமைத்து அதிலே மிகப்பெரிய தீ கொழுந்துவிட்டு எரிகின்றது. அந்த யாக குண்டத்திலிருந்து விருத்ராசுரன் என்ற அசுரன் தோன்றினான். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு போன்று விருத்ராசுரனினுடைய தலைமுடியானது அண்ட முகட்டை உந்தி நிற்கின்றது. கொடிய புகை போல பெருமூச்சு விட்டு சிவந்த கண்களிலிருந்து கோபாக்னி சிதறுகின்றது. தன் பற்களை அதுக்கி அட்டகாசம் செய்கின்றான் விருத்ராசுரன். அந்த ஓசை எல்லா திசைகள் உள்ளவர்களும் வானத்தில் உள்ளவர்களும் செவிடுபடும்படி அவன் சிரிக்கின்றான். முன்பு கடலில் தோன்றிய விஷம் போன்று வாளை ஏந்திக் கொண்டு மரவீரனாக விருத்ராசுரன் தோன்றுகின்றான். மிக வளர்ந்து கொண்டே இருக்கின்றான். தருமச் செயல் இல்லாதவர்கள் தேடும் பாவம் போல பருத்து கொண்டே இருக்கின்றான் அந்த விருத்ராசுரன். பருத்த உடலை உடைய விருத்ராசுரனை துவஷ்டா ஏவுகின்றார், தேவர்களின் மீது ஏவுகின்றார். துவஷ்டா என்பவர் விருத்ராசுரனை ஏவி தேவர்களோடு சண்டை செய்து தேவர்களின் உயிர்களையெல்லாம் வாங்குவாயாக என்று ஏவினார். அந்த விருத்ராசுரன் வடவாமுகாக்னி போல கோபித்து பொங்கி போருக்கு புறப்பட்டான். இந்திரனும் போருக்கு வந்தான். இருவருக்கும் இடையே கடும் போர் மூள்கின்றது. தொடர்ந்து இந்திரன் பழி தீர்த்த படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.